நான் கேக்குறேன், ஒழுக்கம் நானே உனக்கு நான் நெஞ்சு வலி.
ஏமா உன் பகச்சியில் நான் தானே எனக்கு வராது, யாருக்கு வரும்?
ஆ
ஆமா
இதுக்கப்புறம் உங்க உனக்கு நெஞ்சு வலி வராது.
ஆ உங்க அம்மால கீ கீன்னு கீச்சு, உங்க அம்மால டான்ஸ்னா தான் டான்ஸ், உங்க அம்மால அந்திர் பத்தினி, உங்க அம்மால இது டான்ஸ்.
எத்தனை உங்க அம்மால
மோ இதெல்லாம் புது மாடு டென்ட்டில் போயிங்குது. ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவனா சண்டை வந்தாலும் போட வரானா இப்ப கேட்கறது கிடையாது. எத்து உடனே எங்க அம்மால எங்க அம்மால என்ன எங்க அம்மால புது மாடல் போயிங்குது, புது மாடல் எங்க மேல பத்தியா புது மாடல் போயிங்குது.
ஏண்டா என்னது என்னது
ஆ எல்லாமே கேட்டாங்க.
இன்னொரு முறை உங்க அம்மாலன்னு சொன்ன உங்க ஒப்பனை இழுப்பேன்.
ஆ இசுமோ சும்மா தான் வெறுப்பா உட்காந்துங்கிறான். இசுமோ அவனா ஜாலியா இருக்கான். ஆ பாப்பா ஆ வாராதம்மா, வேணா வேணா விடுவேன்.
ஐயா நான் வாரேன். ஆ ஐயோ பணம் காணோம்.
வித்யா பணக்காரமா இருபத்தி பணக்காரமா?
ஆ
Oh my God, oh my God, காலம் மாறிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்துக்கு கால் முளைத்துக்கும். அது பாத்ரூம் எங்க போயிருக்கும் வரும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
என்னது?
என்ன ஏன் என்ன பணத்துக்கு போவாதாண்ணா?
ஏய் பணம் எப்படிடா பாத்ரூம் போவோம்?
அந்த நோட்டில் யாருக்கு அவருக்கு வராதாண்ணா?
காந்தி தாத்தா
போயிருப்பார், வருவார் அவரு. ஆ எவ்வளோ நாள் தான் அடக்கி நிற்பார், வருவார்.
கா
ஆனா ஒரு நாள் வந்து எங்கிட்ட அழுகுறாரு காந்தி தாத்தா.
என்னண்ணே
டேய் உங்களுக்கெல்லாம் நான் நல்லா தாண்டா பண்ணேன், உங்களுக்கு நான் சுதந்திரம் வாங்கி தந்தனாடா, என்ன ஏன்டா இப்படி பாடா பத்துறீங்க? சாப்பாடு கூட கிடையாதுடா, உன்ன ஒருத்தந்து வாங்கி தந்தா சொக்கா கூட போடலடா, இந்த ரூபா நோட்லயும் போட்டா போடலன்னு ஆயுதுனாடா, ஏன்டா ரூபா நோட்லயும் போட்டா போட்டீங்க? எனதுமே ஓயின் சாப்பிட போடுறாங்கடா, எனக்கு அசிங்கமா இருக்குடாடே. நானா சரக்கு அடிக்கிறாளாடா, எனதுமே அங்க போடுறீங்க, என்னால இருக்க முடியலடாங்க. ஒரு ரெண்டு பார்த்தா என்ன சொல்லுவாங்க, அதுல உண்டியில் தூக்கி போடுறீங்க, எனக்கு அசிங்கமா இருக்குதுடா, காத்தியா வரலடா, இல்ல பொம்பளைங்க தூக்கி தூக்கி இங்க வச்சுக்கிறாங்களா. சே இவரார ஒரு பாட்டு தேம்பி தேம்பி காந்தி தாத்தா அதுதான் இருப்பாரு.
யாரு? காந்தி தாத்தா
அந்த நோட்டே சலல கீஞ்சி போச்சு.
யார் கிஞ்சிச்சு?
அவர் தான் தேம்பி தேம்பி ஆயுதாருலாம் நஞ்சிச்சு கீஞ்சிச்சு.
அடாடாடா நல்லா கம்பி கட்டுற கதை ஓட்டுறிய.
கம்பி கட்டினா தான் டேங்கு கட்ட முடியும்.
ஏய் இவ்வளவு லென்த்தா பேசணும்னா உங்க நீ தான் எடுத்திருப்ப.
கண்டுபிடிச்சிக்கிறா பார்த்துட்டு தாத்தா எடுத்து வச்சுக்கிறேன்.
ஏன் இந்த வேலை?
துட்டு வேணுமா?
ஆமா.
ஒரு கணக்கு சொல்லுவியா?
என்ன கணக்கு?
கேட்கட்டா?
வீட்டு கணக்கா?
ஆ இல்லை இல்லை, மன கணக்கு.
ஓ கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
ஆ இல்லை, நான் ஏய்ப்புகிறேன், முடியலன்னா நீ ஏய்ப்பு. என்ன என்ன
கேள்வி போட்டுதான் ரோதனை பண்றாங்க.
சரி கணக்கு ஆகட்டுமா?
ஆ ஆ
எழுபத்தி நாலு ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டேன், மீதி எவ்வளோ நிற்குது?
சரி எழுபத்தி நாலு.
அறுபத்தஞ்சு ரூபா திருப்பி கொடுத்துட்டேன், மீதி எவ்வளோ நிற்குது?
சரிங்க எழுபத்தி நாலு ரூபாய்.
எழுபத்தி நாலு ரூபாய் வாங்கினமா, அறுபத்தஞ்சு ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன், மீதி எவ்வளோ நிற்குது?
ஆமா கொடுத்துட்டேன். அதெல்லாம் சொல்ல முடியாது.
அப்ப தளபதி, ஏப்பா தளபதி எங்க போய் அந்த ஆள் பேருங்கிறான்னு தெரியல. ஓ தளபதி, ஓ வாப்பா, என்னங்க முப்பது ரூபா நடந்துக்குது அங்கடா உள்ள அந்த பொறுத்தல கேரியா?
என்ன
வாங்க.
என்ன
இல்ல ஒரு கணக்கு கேட்டா முழிக்கிறாவோ.
அப்படியா?
அவகிட்ட எழுபத்தி நாலு ரூபா நான் வாங்கிட்டேன்பா, அறுபத்தஞ்சு ரூபா திருப்பி கொடுத்துட்டேன்.
சரி, ம், ஒன்பது நிக்க.
மீதி எவ்வளவு நிக்கான்?
உம்மா தாலி போய் அறங்களா?
மீதி எவ்வளவு நிக்கான்? மீதி எவ்வளோ?
அதான் போய் அறக்க தரடா.
இது சொல்ல தெரியல இவனுக்கு, துட்டு கேட்கறான்.
அதே தாலி அறக்கோ நீ எப்ப கூடுவியோ?
இது சொல்ல தெரியல இவன் துட்டு கேட்கறான். அந்த பையன் போவன். அடிக்கிறப்பா. ஆ ஆ
ஏண்டா உரைக்கல?
எனக்கு எதுவும் பண்ணல, என் தம்பி தான் கொஞ்சம் பேஜார் பட்டுக்கிறான். ஐயோ ஏற்கிறாமா ஏது வேணாம், அவன் அடிக்காதே தம்பியை தம்முன்னு துட்டு இருந்தா எடுத்தும்போ.
ஏய் ஆ ஐயா வரேங்க.
ஆ போய் வா.
ஐயா போயிட்டு வரேன்.
ஐயோ எட்டு துட்டு பூச்சு.
அம்மா நில்லை. அன்புகால் உலக பெருங்குடி மக்களுக்கும் அரச குல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்கம் நன்றி, வணக்கம்.
ஆ மன்னர் வாங்கிட்டான். ஆ
இசைக்குருகார் எதற்கு முருகார்?
ஓஹோ
இசையால் பலர் மயங்க வைத்த இந்த ஆடரசை பாராட்டி இந்த முத்தாரத்தை நான் பரிசாக அளிக்கிறேன்.
என்ன திட்டமானா திட்டமானா.
எனக்கா? எனக்கா?
ஆஹா மன்னர் வாங்கிட்டாம்பா கஞ்ச பிசுமேறிய.
அப்பா, அவங்களுக்கு எதுக்கு அந்த முத்தாரத்தை கைட்டி கொடுக்குறீங்க?
அம்மா, இசையால் பலரை மயங்க வைத்த இவள் இவளுக்கென்ற முத்தாரம் இருக்கிறார்.
அப்பா அப்பா, என்ன பணத்தை கொடுக்காத முத்தாரத்தை கைட்டி கொடுக்குறீங்களாப்பா?
அந்த பொண்ணு உஷாராயிடுச்சு.
பணம் கொடுத்தால் இன்று போக நாளை சென்றுவிடும், செலவாகிவிடும்.
அது
முத்தாரம் யாரு தெரியுமா?
யாருடைய முத்தாரம்?
உனது தாய் இறந்து விட்டாரே மணிமேகலை, அவருடைய முத்தாரம் இது.
என்னுடைய தாய் முத்தாரத்தை ஒரு நாட்டிக்காரிக்கு கைட்டி கொடுக்குறீங்க.
அவள் யாரா இருந்தால் அவளும் ஒரு பெண் தாய். உன் தாயின் முத்தாரம் அவரிடத்தில் இருந்தால்
ஆ நைஸா வளைச்சு போடுறான் பாரு ஆள்.
ஐயா, இந்த விலை உயர்ந்த முத்தாரமா?
விலை மதிக்க முடியாது.
ஓ, இது எங்க கிடைக்கும்?
ஆமாமா, விலை மதிக்க முடியாதது, இது எங்கேயுமே வாங்க முடியாது.
ஆ,
செய்யார் மீனாட்சி சோர்ல தான் கிடைக்கும். முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய்.
எவ்வளோ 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 எவ்வளோ?
விளங்காதவரே, வாங்கி கொடுத்தா உனக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
ஏங்க முப்பது ரூபாய் எவ்வளோ இது?
இந்த விலையே தெரியாது உனக்கு. முப்பது ரூபாய், முப்பது லட்சம் இது.
கரெக்டா சொல்றாரு பாத்தியா,
ஏங்க முப்பது ரூபாய் தானா?
ஒரு லட்சம் அவன் சொல்றானே, இது முப்பது லட்சம் இது
மாத்திட்டாரு பாரு, முப்பது லட்சம்ப்பா.
நீங்களே தான் சொன்னீங்க.
இல்ல, முப்பது லட்சம் இது
சரிங்க, நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
சரி நான் பண்ண போறேன்.
இல்லை. உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், தனிய கஷ்டம்.
ஆ ஆ ஆ ரூம் போட்டாமா? அந்த ரூம் போட்டாமா?
அப்பா வாழ கூடுங்க. நீங்க எதுக்காக அந்த நாட்டிக்காரி நம்ம அரண்மனை தங்க வைக்கிறீங்க?
போட்டான். இது உஷாராயிடுச்சு.
அம்மா, இது வந்தாரை வர வைத்த வையகம். இந்த வையகத்திலே வந்தவருக்கு வாழ்வு கொடுத்து நான் பழக்கமே, விரட்டடித்து பழக்கமில்லை.
கொடுப்பா.
அவன்
நாட்டு மக்கள்லாம் தப்பா பேசுவாங்கப்பா. எதுனா
உனக்கு சின்ன பெண், உனக்கு அனுபவம் போதாது, உனக்கு அனுபவம் வந்தாய்.
நான் சின்ன பெண்ணு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நீ ரொம்ப பின்னால ரொம்ப கஷ்டப்படுவீங்கப்பா. நீங்க
யாரு நான் படாத கஷ்டமா நீ பட போற?
அதெல்லாம் படுறாங்க, நீ போமா தம்முன்னு போமா, அப்பாவுக்கு தெரியாதா?
அம்மா, நீ உணவறிந்து ஓய்வெடுப்பாய்.
ஆ எத்தினி வளைச்சு போட்டு போறாரு.
எப்படின்னா நீங்க பண்ணிட்டு போங்க.
ஐயா, எனக்காக கெஸ்ட் ஹவுஸ் தரீங்கல்ல,
ஆமாம்மா,
ஆமாமா அம்மா, அரண்மனைக்கு பின்னாடி இருக்குது அந்தரங்கார, நீ போய் தங்கு, அவர் அப்பப்போ வருவார்.
ரொம்ப நன்றிங்க. ஆ ஆ ஆ ஐயா ஐயா,
கம்முன்னு இருப்பா. என்ன நாங்க நாடகம் நடத்தினா நீ நடத்துறியா? குடிச்சுட்டு நீ பாட்டு பேச, நான் பேசுறது யாரு கேட்கறது? யாரு நீ போய் என்ன பேசுங்க நாங்களா ஏ கொஞ்சமாவது இருக்கணுமா?
சரிம்மா, நீ தங்குமா, உனக்கு என்ன வேணும்?
இல்லைங்க, எனக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும் நல்லா வசதியா இருக்கணும்.
ஆ மோ கேளுமா, உனக்கு இல்லாத இது கேளுமா. நீ
இல்ல அந்த ரெஸ்ட் ரூம் மட்டும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா.
ரெஸ்ட் ரூம்னா?
பாத்ரூம்.
ஓ பாத்ரூம், இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டு வச்சுக்கிறேன். பாத்ரூம் அருமையாகுது, அங்கே குளிக்கலாம், அங்கே சாப்பிடலாம், அங்கே படுத்துக்கலாம்.
ஐயோ வேணாம், எனக்கு இந்தியன் செட் ஆகாது, வெஸ்டர்ன் தான் வேணும்.
ஏன்? ஓ முட்டி போட்டு உக்கார முடியல, முட்டி வலிக்குது, அப்படியே உக்காந்திங்கன்னா போனோம்.
ஆ எப்படி?
உனக்கு அதை விட ஓஸ்தி. நேற்று தான் நெட்டில் பார்த்தா ஆர்டர் பண்ணிட்டு ஹெலிகாப்டரில் வந்துங்குது. பாத்ரூம்ல நான் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறேன், சூப்பராக இருக்கும்.
ஆ
நீ போய் முட்டி போட்டு உட்கார வேணாம், இப்படியே உட்கார வேணாம், அப்படியே முக்க கூட தேவையில்லை. அவர் போய் நின்னா ஒரு பைப் ஒன்று வச்சுன்னா தர்றன்னு புது மாடல்.
அது உனக்காகவே தேவை
பைப்பா?
ஆமா
வந்து கொண்டிருக்கு.
பைப்பு.
ஆமா, அப்படி வந்து நிற்க, அப்படி போய் நின்னா டர்றன்னு நிற்கும். அது காத்து மூலியமா எல்லாம்.
ஏ உனெல்லாம் என்ன சக்காத்தி பெத்தாடா?
எங்க அம்மா என்னை பதினோரு மாதம் சுமந்து பெற்றார்கள்.
புரியல புரியல.
பதினோரு மாதம் சுமந்து பெற்றார்கள்.
பத்து மாசம் தானே எல்லாம் உம்மால தள்ளி வச்சிருக்கணும் அப்பவே.
ஒரு மாதம் துட்டு இல்லை, எங்க அம்மா தள்ளி வச்சிட்டாங்க. ஏன் எங்க அப்பனை தள்ளி வை, எங்க தெருல எத்தி நாயோ தள்ளி வச்சு சிங்கம் பரம்பரை
இல்ல நான் கேக்குறேன், எவ்வளவு ஆன்றோர்கள் சான்றோர்கள்லாம் இருக்கிறாங்க, அப்படி யாரும் வரல.
உன்னை ஒன்றோர இருக்கிறார்.
வாய மூடுறியா?
அப்படி விடு
என்ன வார்த்தை பேசுறேன்றா நாகரிகம் தெரியாது.
தெரியல.
இந்த சமுதாயத்துல வாழ்றேன்னா ஒழுக்கமா வாழ்றேன்.
அப்பா அப்பா ஐயோ
தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா, அப்பா தண்ணி குடிப்பா.
எப்பவுமே எவனுக்குன்னா ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி குடிக்காதுங்க.
ஆ
ஏற்கனவே அடிச்சிங்க, இது போய் அடிச்சிங்கன்னு போடும். அதனால பேனை போட்டு விடுங்க.
சரி,
அப்படி வெளியே பத்து நாள் குட்டை எடுத்து வச்சிருங்க. அதில் சுத்தி நின்று சாவடிக்காதீங்கப்பா. அவனுக்கு எட்ட விடுங்க, அவனே போச்சான். சுத்தி நின்னே சாவடிச்சிருங்க எல்லாத்தையும்.
தண்ணி வேணுமாடா?
தேவையில்லை போடா.
வாணாப்பா.
ஏன்பா நான் கேக்குறேன், ஒழுக்கம் நானே உனக்கு நான் நெஞ்சு வலி.
ஏமா அவன் பகச்சியில் நான் தானே எனக்கு வராது, யாருக்கு வரும்?
ஆ
ஆமா
இதுக்கப்புறம் உங்க உனக்கு நெஞ்சு வலி வராது, செத்துருவ.
ஆ
ஐயா வரங்க, ரொம்ப நன்றி. ஆஹா ஆஹா இங்க பாருங்க, ஒரு சூ அடிக்கிறாரு.
நான் அடிக்கடி பூச்சி ஒன்று உள்ள போச்சு.
ஐயா ரொம்ப நன்றிங்க, வரேன்.
ஆ ஆ பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா. அவளுக்கு வர்றதுக்கு ஒரு மியூசிக்கு, போகிறதுக்கு ஒரு மியூசிக்கு. நாங்கள் வந்தால் ஒன்றும் கிடையாது. இருக்கட்டும் இருக்கட்டும் எல்லாம். ஆ
மன்னா, உன்னுடைய நாட்டிற்கு வந்தேன். கண்ணுக்கு நல்ல விருந்து கிடைத்தது. அது மட்டுமல்ல, நானோ சின்னஞ்சிறியவன். என்னுடைய தந்தை இறந்த பிறகு இந்த நாட்டை இப்படித்தான் ஆள வேண்டும் என்ற அனுபவம் எனக்கு இல்லை.
வேணா விடு.
அதனால் பல நாடுகளுக்கு செல்ல வேண்டும், உலக அனுபவங்களை கற்று வர வேண்டும். அது மட்டுமல்ல, என்னுடைய நாட்டிற்கு சேர வேண்டிய வரிப்பணம் இனி தேவையில்லை. நம் நாடு இரண்டும் ஒன்றாகிவிட்டது. நான் மகிழ்ச்சியோடு சென்று வருகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி மகன்ராய். கண்ணுக்கு செவிக்கு விருந்து கிடைத்து விட்டது. உனக்கு உணவு இருக்கிறது. உணவருந்தி ஓய்வெடுப்பாய்.
ஆகட்டும், சென்று வருகிறேன்.
நாங்கள் சென்று வருகிறோம். இந்த முப்பது விழா இப்ப நடக்கும் என்று கனவு எதிர்பார்க்கவில்லை. வந்த விருந்தினருக்கு உண்ண உணவு, உடுக்க உணவு, இருக்க இடம் அனைத்து ஏற்பாடு சீக்கிரம்.
நான் பார்த்துக் கொள்கிறேன். சென்று ஓய்வெடுங்க.
நான் போட்ட வலையில் சிக்கிவிட்டான் மணிவரி நாட்டு மன்னன் மணிமாறன்.
ஏய் கரெக்ட்.
அப்படி என்றால் அதிகமாகவே
நம்ம எதிர்பார்க்காத நடந்து போச்சு. மாலை ஏற்றி குத்துட்டான், தங்க இடம் கொடுத்துட்டான்.
உண்மை இல்லை.
இனிமே தான் ஒவ்வொரு காயா நம்ம நவுத்தணும்.
அரண்மனையில் சாருமதி பார்த்துக் கொள்வார்.
பாத்துக்கிட்டான்
அவளுக்கு உறுதுணையாக நீ இருக்க வேண்டும்.
சாரு.
ஆனால் நான் சொல்வதை போல செய்த வா.
என்ன பண்ணலாம் சொல்லு சொல்லு. ஆ ஆ ஆ அதானே.
அவ்வளவுதான்.
போ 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 போ.
தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
செவ்வழு தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், செடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அண்ணன் தம்பி யாரும் இல்லை, ஆளுங்க யாரும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கவில்லை.
செவ்வழு தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், செடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. செவ்வழு தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், செடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
இளவரசி, முப்பெரும் விழா நடந்துவிட்டது என்று ஓடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக துள்ளி போல் போல் ஆடி பாடிக்கொண்டிருக்கிறார்.
தளபதியாரே, ஆமாங்க.
ஆனால் முப்படை தளபதி ஆளவந்தனுக்கு பெருத்த மனக்குறை.
மனக்குறையா? என்ன சொல்றீங்க?
உண்மைதான் இளவரசி,
உங்களுக்கு என்ன மனக்குறை இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டமா என்னுடைய அப்பாவோட பக்கம் எதுவாக தீர்த்து வைப்பாரு.
மனக்குறையே உன் தந்தைதான் இளவரசி.
ஏங்க
உண்மைதான். எதை சொல்வது எப்படி சொல்வது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டுதான் உன்னிடத்தில் வந்தேன்.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியவில்லை இளவரசி.
ஆஹா, நீங்க மொட்டை மொட்டை பேசுறீங்களா?
இளவரசி,
அதனால எனக்கு எதுவுமே புரியல.
நகர்வலத்தை முடித்துவிட்டு அந்தபுரமாக சென்றேன்.
அதுக்கு என்ன இப்போ
சென்ற இடத்தில் நான் பார்க்காததை பார்த்திருப்பேன்.
அப்படி
இதுவரை என் வாழ்நாளில் இப்பேற்பட்ட விஷயத்தை நான் பார்த்ததே இல்லை இளவரசி.
பார்த்ததே கிடையாது.
இல்லை.
அப்படின்னா நீங்க பார்த்து அதிர்ச்சி
இந்த பூனையும் பால் குடிக்குமா? இப்பேற்பட்ட வயதான காலத்தில் இப்பேற்பட்ட வேலைகள் எல்லாம் செய்வார்களா என்று திகைத்து மன அதிர்ச்சியோடு.
அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே அவ்வளவு உங்களுக்கு நெஞ்சு வலி வர அளவுக்கு என்ன உங்களுக்கு அங்க பாத்துட்டீங்க?
உண்மைதான் இளவரசி,
நீங்க பாக்காத்த இதுவரை நீங்க கூட செஞ்சது கூட கிடையாதா?
இப்படி சொல்வது பார்த்ததே இல்லை.
அப்ப செஞ்சதுக்கு எங்க செஞ்சிருப்பேன்றீங்க?
நான் எங்கே செய்திருக்க போறேன், நான் எங்கே பார்த்திருக்க போறேன்?
என்ன சொல்றீங்க?
புரியவில்லை.
என்ன தெரியல.
என் அருகாமையில் வா, என் நாவினால் இதுதான் இளவரசி, இதுதான் நடந்தது.
வாய மூடுங்க தளபதியாரே. யார பார்த்து எந்த வார்த்தை சொல்றீங்க? அந்த கடவுளே வந்து சொன்னாலும் சரி, நான் நம்ப மாட்டேன். நானு என்ன
இளவரசி, ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கலாம், இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்க கூடாது.
என்னுடைய அப்பா மேல எந்த அளவுக்கு வேணாலும் நான் நம்பிக்கை வைப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு இது இருக்குது.
இளவரசி, நான் இவ்வளவு தூரம் எடுத்துரைக்கிறேன், என்னுடைய வார்த்தை நம்ப மாட்டீர்களே.
என்ன என்னங்க நீங்க எப்படி வேணாலும் பொய் சொல்லலாம் நீங்க. அதனால அபாண்டமா அப்படி ஒரு பொய் சொல்லாதீங்க.
உனக்கும் என் தந்தைக்கும் என்ன பகை இருக்கிறது? நாங்கள் இருவரும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவர் மீது நான் ஏன் பொய் சொல்ல வேண்டும்?
அப்ப உங்க ரெண்டு பேரும் இருந்து நீங்க உங்க கண்ணால பாத்தீங்களா?
பார்த்துவிட்டு தான் இதெல்லாம் இப்படி நடக்குமா, இப்படித்தான் செய்யணுமா என்று தெரியவில்லை எனக்கு.
அதனால தான் எங்க அப்பா ஆரம்பத்துல அது மாதிரி நடந்துக்கினாரா?
உண்மைதான். ஆனால் அதை காமித்தால் நம்புவீர்களா?
காட்டுவீங்களா? இன்னுமா இருக்கிறாங்க?
தாராளமாக. இன்னும் இருக்கிறார்கள். அது எவ்வளவு நேரம் ஆகும் என்று எனக்கு தெரியவில்லை.
அப்படியா?
சரி, எங்க இருக்கிறாங்க?
அந்த புறத்தில் புறப்படுகள் காமிக்கிறேன்.
சரி, புறப்படுங்க பார்க்கலாம்.
கலகட்டிய முப்பது விழாங்க.
ஹாய், ஒரு விழாவென்றால் எவ்வளவு கடினம் தெரியுமா?
கலக்கு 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 ரொம்ப கஷ்டங்க.
உழைப்பால் தான் உயர்ந்தான் மனிதன்.
ஆமா ஆமா.
விழாவென்றால் பணமும் செலவு, உழைப்பும் அதிகம்.
ஐயோ சூப்பர். முப்பது ரூபாய் கலக்கிட்டீங்க. உட்காரு உட்காரு, உடம்பு அப்படிக்குது.
டாய், இந்த விழா முடித்தவுடனே உடலால் தயாரா இருக்கு.
அப்படியா சரக்கு அடிக்கிறியா?
டாய், நான் என்ன குடிகார பையனா?
நான் ஐயோ ஒரு நாட்டு மன்னன் சரக்கு கொடுப்பனா உனக்கு பயிராசம் மாப்பிள வாய. ம் ஆமா, எல்லாம் பாயத்திலே செஞ்சு, மொத்த பாயத்திலே செஞ்சுது.
மாப்பழா வாடை, மாப்பழா வாடை மூக்கணியால் பிழிந்தது.
ஆமா ஆ மாப்பிள வாழை மூக்கண்ண சாரே மூஞ்சி போடு கோய்பி குசூடு குசூடு குசூடு.
சே, உடல் விளங்காதவன் குடிக்கிற ஆசையே விட்டு போச்சு.
அது சும்மா பாடினா இந்த வெள்ளைக்காரெல்லாம் பாடி குடிக்கிறாங்க.
இதுவரை குடித்து பழக்கம் இல்லை.
எல்லாம் கத்துக்கிறானா நான் முதல்ல குடிங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏன்னா இதை குடிச்ச உடலை கெடுக்காது.
எதுவும் ஆகாது. என்ன கள்ள குடிச்சாது குடு.
கடைசியில கள்ள குத்து சேர்த்துறியா என்ன?
அது இல்லைங்க, அது ஆள்காலம், இது பயம்.
அது ஆல்கால், இது உப்பழி சார் கொழுப்பி.
ஆமா இது பயம். ஆமா மூஞ்சி போட்டு கோய்ப்பி குடி.
டேய், என்ன துறக்கும் போது வாரம் வரும்
அது அப்படிதான் வரும். உள்ள போ, அனுப்பு, சரியாப்படும்.
அப்படியே சொல்றேன்.
அனுப்பு, டக்குன்னு அனுப்பு. அதான் வச்சுக்கின்னு இருக்கக்கூடாது. ஆ அப்படிதான் குடிக்கணும். ஐயோ நான் வந்து வச்சு மாந்துக்கோ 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 மாந்துக்கோ.
என்னடா புது பழக்கம்?
புது பழக்கலாம், பழ பழக்கம். அப்பெல்லாம் துட்டு டிமாண்ட் ஊறக்கலாம் கூட துட்டு இருக்காது. இது மோந்துக்குனா இதுவும் நாத்தும் அதுவும் நாத்தும். இந்த நாத்து அந்த நாத்தத்தை அடிக்கணும்.
எப்படிடா அதெல்லாம்?
எல்லாம் அப்படித்தான். ரெண்டாவது ரவுண்டு விடு விடு, டக்குன்னு விடு. ஆ அவ்வளோதான். போது நித்த போது நித்த போது நித்த. அப்புறம் கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்துருவாங்க. நித்து. சூப்பர்.
ஓய், நான் என்னவோ நினைச்சேன்டா.
இப்பதான் ஆ மாமா போதை ஏறிச்சு உக்கால் வாய். ஆ அட்ரா அட்ரா.
ஓய், நான் இப்ப நிக்கிறேனா இல்ல நடக்கிறேனா இல்ல பறக்கிறேனா?
ஆ ஆ உக்கால உங்களுக்கு எதுவுமே தெரியாத.
டேய்,
முள்ளு எல்லாம் உங்களுக்கு பஞ்சு மெத்தை. ஆ சாகல்ல கூட பத்துங்க கிடப்பேன், பூவா இருந்தா கூட பத்துங்க கிடப்பேன்.
என்னடா பெரிய முழு. ஓய் டேய், இதுக்கு முன்னடா உலகத்தை சுத்துறேன்.
ஆ இப்போ உலகம் ஒன்றும் சுத்தி வந்துங்குது.
உலகமே என்ன சுத்தி வருது.
சரி பரவாயில்ல, படு. கனவுல என் ஆயா வரும் பாரு. படு படு படு, வரும் படு.
ஆயா வருமா? சரி விடு.
பத்து பாரு கனவுல எப்படி வந்து. ஆ ஆ பாவி சேர்லாம் எடுத்து சாமான் வச்சுக்கலாம்.
போல
ஆ கொஞ்சம் ஜட்டிலாம் தெரிஞ்சுடா. டே டே
ஏய், போடா.
ஏன்னா குடிக்கிறீங்களா? ஜட்டிலாம் போட சொல்ல யாராவது தாம்பு ஒரு போட்டு கட்ட வேண்டியதான்.
டேய், யார குடிகாரன்?
ஆ ஆ சரி பரவாயில்ல, ஒரு வேலை முடிஞ்சு அடுத்த வேலை. மணமகளே மணமகளே வா வா, உன் போன காலை எடுத்து வச்சு வா வா. ஏ குணங்களை கூப்பிட மகளே வா வா, உன் கீச்சக்காலை எடுத்து வச்சு வா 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 வா. என்னம்மா கோவை சரலாம இருக்கிற?
சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை.
மாமா ஆய வந்துச்சு
ஓய், ஆயா வந்துட்டாளா?
யாரா ஆயா? டேய் டாபரே.
தமிழ் தேவடியா.
ஏய் யாரா? டேய்
அது எங்க ஆயாவை திட்டினேன் நான்.
சரி டேய் ஆயா வந்துட்டாளா?
ஆ ஆயா வந்துக்குது, கூப்பிடு. ஆ அது வந்துச்சு.
டேய்
ஆ வா வாமா படு வா.
ஏய் என்னடா கேவலம் பக்கத்துல படுக்க சொல்ற?
டேய் யாருடா கேள்வான்?
இங்கே தான் படுது பிளான். என்ன? ஐயோ நீ இல்லை, நான் கைவன், நீ அறியாத பையனு.
ஆ சொல்லி வை அவகிட்ட.
ஆமா வா படு.
என்னடா ஒரு மன்னன் கூட பார்க்காத என்னவா?
அவன் போதில் இருக்கிறான், தெரியாது அவனுக்கு.
ஏய் என்னடா அவன்
டேய் யாரா?
அவன் கிடக்குறான், அவன் கால் போய் விடு. நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
ஏய்
ஏய் துரா கைவா.
ஏய் ஏய்
ஏய் ஆட
ஏய் படு, டைம் ஆகுதா?
ஆய்
படு.
நீ வந்தத படு.
ஆ நீ வந்துட்டு எல்லாம் படுன்றாரு. துட்டு ஓணும், துட்டு ஓணுமா வேணாவா?
அட கைவா அட அவன் சட்டில உன் மொத்த போட்டு கறியா.
படு. படுறிய?
ஏய் என்னடா சொல்ற?
ஏய் கேவன் வேணாம் இப்ப வேற ஏய் வேற இது நான் ஏன் நானே படுக்க.
ஏய் துட்டு ஓணுமா வேணாவா? இல்லை வேற ஆளு புக் பண்ணிடுவான். ஆ படு.
சும்மா இல்லை
ஐயோ என்னம்மா கோமனை வெளியே வந்து தொங்கிதா?
இரு இரு,
ஆடா பாவிங்களே, எவனோ கோமந்து கூட சொல்லி விட்டுக்கிறாம்பா.
எவன் தெரியலையம்மா.
ஆஹா சரி சரி படு படு படு, டக்குன்னு படு. ஆ மாமா ஈச்சு போடு, மாமா ஈச்சு போடு.
அட
ஏய் நைனா இரு, நானே படுக்கிறேன்.
ஏய் நைனாவா?
டேய் யாரா யாருடா?
நைனாலாம் கூப்பிடக்கூடாதுடா பாவி, இங்க படுக்கிற இடமா நைனா.
ஏ பட.
ஏய் கைவா ஜாய் ஏய் என்னடா?
ஏய் ஈச்சு போடு, ஈச்சு போடு.
ஏய் கைவா அடிச்சிருவேன் நானே.
டேய் யாரு யாரு
யாரோ ஏய் என்னடா இருந்து யாரோ
அவர் தான் பிடிப்பாரு.
யாரு யாரா?
படி ஆ டம்னு படி ஆ படி டம்னு.
படு.
ஐயோ அம்மா ஐயோ ஏ முறி வாயில என்னதுக்கு சிரிச்சு கிடக்குறப்பா. அப்புறம் சித்தி ஆயிடும் உனக்கு நானு.
நாய் படி டம்னு.
டேய் படு.
இரு நைனா நைனா இரு நைனா. ஐயோ கேமரா வேற போய்.
அது போட்ட நீ படுறி.
கேமரா போட்டாலும் போலாம்.
என்ன அப்ப காலை படாது.
இவரு நான் கால போடுறாரு.
ஏய் டம்னு படி.
ஐயோ
ஐயா கத்துடா.
தங்கனியா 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 ஐயோ அட பாவி அப்பா, தேவையாடா பாவி, ஆம்பளைங்க எழுதுற பாவி, எழுதுற பாவி. டேய் வாங்கடா வாத்தா, எவடா வாத்தா, வாங்கடா.
ஐயா ஏத்துங்க. ஆனா பாவி போதில் யாரு வச்சுக்கணும் தெரியலப்பா. வாங்கடா.
ஐயா உக்காந்துங்க பால்.
கெடுத்தானே ஒரு அறியாத பொண்ண கிழவன் கெடுத்தானே, கிழித்தானே புடவை ஜாக்கெட்டையும் கிழித்த. ஓஹோ ஓ ஓ
தளபதியாரே,
பார்த்தீர்களா நடந்த நிகழ்ச்சியை? பார்த்தீர்களா?
ஊட்டி குத்துன்னு அவன் தான் பேசுறான்
இதைத்தான் பார்த்துவிட்டு நான் ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன்.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை இட கூடமா பேசிட்டேங்க. என்னை மன்னிச்சிடுங்க.
தான் உரைத்தேன்.
என்ன அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டேன் உங்களை.
டேய் வேல்வி யாரை போய் மன்னித்து?
சரி வாய் மூடுங்க பையனை, தொடாதீங்க பாடிங்க.
ஆயா கெடுத்துட்டான்.
என்ன வேலை செஞ்சீங்க?
என்ன சொல்றீங்க?
என்ன செய்யறியா? உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்குது இந்த குடிப்பழக்கம்? எனக்கு தெரியாதே.
ஆ, இந்த முப்பது ரூபா நடத்தின இல்லையா, எனக்கெல்லாம் உடல் டயர்டாகுதுன்னு அதை நிற்கிறான் பாரு விலங்காத
ஆமா. அவன் நிக்கல, உட்காந்துங்கிறான் அவன்.
உக்காந்துக்கிறாருங்க.
நிற்கிறாமா
ஆ
சரி, கண்ணு கப்பு தெரிஞ்சு
அவன்
ஆ
போடு.
ஏதோ பயரசனை கொடுத்தாமா, நானும்
அட பாவி, அட துரோகி, என்ன நன்றி கேட்டவனே.
கேளு கேளுமா.
எங்க அப்பா உனக்கு என்னடா பாவம் பண்ணாரு?
யா அவர் கேட்டாருமா, நான் வேலைக்காரன் வாங்கி கொடுத்தேன்.
அவரு சரக்கு வாங்கி ஊத்தி இந்த மாதிரி அக்குறம் பண்ணிட்டே கேட்டாருனாக்கா விஷம் கந்தர கொடுப்பியா?
வாங்கி கொடுப்பேன். ஏன்னா நான் வேலைக்காரன், ஆனா வாங்கி கொடுப்பேன்.
அட பாவி, எங்க அப்பா உனக்கு மோசம் பண்ணாரு.
நீ நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்லி அமுச்சு வைப்பான்.
ஐயோ
ஏய், என்னால வாங்கி கொடுக்குறான்.
அட பாவிங்களா,
ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் முதல்ல இருந்தா கேட்டா வாங்கி கொடுப்பேன்.
முதலாளிடா.
அதான் என் வேலை.
டேய், நான் பணம் கொடுக்குறேன் அவன்.
ஏன் பேசுறா குத்தால அந்த அந்த ஆளுகிட்ட போய் பேசு.
இளவரசி, அவன் ஒரு ரெண்டாம் கட்டமா, அவன் ஒரு புள்ள பூச்சி,
ஏய் ஏடா ஓவரா பேசிக்கிற?
கூட்டு போய் பேசுறான் பாரு.
அவனா
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம்.
அம்மா விசிக்கிறான் பாரு.
அவர் கேட்டாரு, அவன் வாங்கி கொடுத்தான்.
என் குடும்பத்தையே கழிச்சுட்டாங்க அவன்.
இல்லை, அவன் வேலைக்காரன், கேட்டதைதான் அவன் கொடுத்திருக்கிறான்.
ஆ ஆ அவன் தான்
அவன் மேல் என்ன தப்பு?
எல்லாம் அந்த வயசானதுக்கு தானே அந்த மாதிரி
கூட்டிக்கிறதுலாம் எப்படி விசிக்கிறான் பாரு.
அவரெல்லாம் நம் தந்தை.
தலையே இது.
என்ன செய்வது?
கேட்டுங்கம்மா, அந்த வயசானது சொல்றத போட்டு தள்ளிட்டானான்னு கேக்குறாரு.
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது?
நான் எங்க போய் நான் சொல்றது?
நாட்டு மன்னரே இந்த வேலை செஞ்சா நாட்டு மக்களை பார்த்து காரி துப்ப மாட்டாங்க.
நாமா செய்யறேன்.
என்ன என்னமா செய்யற? அந்த நாட்டுக்கார பெண்ணா கூட தவறா இருந்தா அந்த பெண்ணை கெடுத்து கருப்பு போயிடுச்சு.
பாவம்,
இவள தப்பு இது
வேலை
கொஞ்ச நேரம் காத்து கூட வரல பழுகுது.
என்ன?
நீ தப்பா புரிஞ்சுக்கின. மது வரணும்னா ரைட்டு, எந்த பொண்ணையும் கெடுக்கல.
அடாச்சே, வாய் மூடுங்கப்பா.
மன்னா, நீ எல்லாம் ஒரு நாட்டு மன்னனா? நாட்டு மக்களுக்கு நீதி உரைக்க வேண்டிய நீ இப்பேற்பட்ட தரங்கட்ட வேலை செய்திருக்கிறாய்.
யாரா யாரா
அதற்குத்தான்
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டான் அகப்பட்டவள் எப்படியாலும்
இளவரசி ஒரு
ஐயா
பாப்பா ஓ அழுகுது.
நாட்டியக்காரி கற்ப இழந்து நிற்கிறாள் மணிபுரி நாட்டு அரண்மனையில். இது நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் நமக்குத்தான் அவமானம். இதை எப்படியாவது மூடி மறைக்க வேண்டும்.
கேவலங்க.
ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
கேட்டுட்டாரு.
அவளிடத்தில் பேசுமா.
அம்மா கொஞ்சம் எழுந்திருக்கம்மா.
யாரும் என்ன கேக்குறதுக்கெல்லாம் வராதீங்க.
ஏம்மா?
அப்போ ஆ கேட்க வராதப்பா.
ஐயோ, என்ன இப்படி என்னால ஏந்துக்க முடிஞ்சா நான் ஏந்துக்க மாட்டேனா?
ஓ my God,
என்னால ஏந்தி கூட முடியல.
என்னது ஏந்துக்க முடியலையா? ஏமா நீ ஏந்துக்க முடியாத அளவுக்கு கத்துட்டா
ஏய்,
விலகாத.
கத்துட்டாரு.
என்னடா வர வர மாதிரி இருக்குது.
காரு காரு விடு.
ஏய்
அம்மா எழுந்துருங்கம்மா.
இல்ல ப்ரோ, அது கூட எனக்கு பிரச்சனை இல்ல.
ஏய் புரோ, நான் ஜாக்கெட்டுல போறதானா?
ஏ பொறம்போக்க ப்ரோ, நான் சகோதரரா இல்ல.
தெரியாதுமா.
இங்க ரெண்டு பேரும் கேக்குறாங்க, என்னம்மா முஞ்சிச்ச வேலை அப்படின்னு ஒருத்தர் கேக்குறாரு,
அம்மா காசு வரலம்மா.
ஆ ஆ
இன்னும் ஒருத்தர் கேக்குறாரு. எனக்கு வாயை கூசுதுரா.
ஏன் புளி மாய் சாப்பிட்டியா? ஏன் வாய் கூசுது?
அதுக்குள்ள அவங்க சொன்ன வார்த்தையை சொல்றதுக்கு எனக்கு வாய் கூசு.
ஆஹா, ஏம்பா மூஞ்சில அடிக்காதுப்பா, வேற இடத்த அடி.
ஏ
போடா கார்.
அவங்க சொல்றாங்க எதுல
உள்ள தூக்கி உக்கார வைமா, காத்து புடிச்சு.
அவர் சொல்றாரு, என்னம்மா போன வேலை முடிஞ்சிச்சான்னு கேக்குறாரு ஒருத்தர்.
ஆ அவ்வா லீலா சொல்ல.
முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ முடிஞ்சு சொல்லிட்டியாப்பா. அம்மா
அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ குடி போய் தவறு பண்ணிட்டாருமா. அவருக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு வைக்கிறேன், மன்னிச்சிருங்கம்மா.
வேள்வி, ஏய், யாரை போய் மன்னின்ற?
எனக்கு வேணாம், எனக்கு மன்னிப்பு வேணாம், எனக்கு கருப்பு வேணும், எனக்கு கருப்பு தான் வேணும்.
கூப்பிட கற்பா கற்பா மானமா கண்ணகியாம் சீதையா நடுத்தெருவில் நிற்கிறாடா.
ஆமா,
ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம், ஐயோ பாவம்.
ஏய், எந்த கடையில விற்குது கருப்பு?
கற்பு வேணும், கற்பு கற்பு வேணும், கற்பு வேணும்னா என்னம்மா?
தெரியல, பேசிட்டு ஏமா
நான் கருப்பு இல்லாம போக மாட்டேன்.
அண்ணா உள்ள கருப்புக்கு டப்பால ஏத்துனுவா.
யோ போய் உக்காரம்மா.
ஏ யார ஏய், அது கற்புடா.
என்னம்மா சொன்னாரு?
இவங்களுக்கு கற்பு, அவங்களுக்கு இருக்குது எல்லாத்துக்கும் உனக்கு தெரியாது என்ன?
உன்னை ஏன் நான் போடணும்னா
அது
பாவி என்ன
எனக்கு எனக்கு
இல்ல, அவருக்கு எப்படி தெரியும்?
திடீர்னு என்ன கேக்குறாவா?
கருப்பு நினைப்பு அவனுக்குலாம் தெரியாது.
ஆ
ஆமா, இப்ப நான் ஆளை மாத்திட்டேன்.
அதுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏமா அது கூப்பிட்றாரு பாருமா.
அம்மா இருந்தாலும்
ஏமா கூப்பிட்றாரு பாரு, பாவம் கூப்பிடுற.
இன்னும் முடியவே இல்லையே.
வேள்வி,
ஆஹா மாடு சனிக்கு வந்துச்சு, ஓடுப்பா சந்தைக்கு.
என்னம்மா இது?
வேள்வி,
அம்மா,
இந்த மாடு கால் மாடு கிடைக்காது, ஆந்திரா போனாதான் கிடைக்கும்.
வேற என்னடா வேணும்? பேசி.
அங்கதான் அப்படி இருக்கும்,
ஆமாண்டா, அந்த பெரியமா அந்த மாடா
தமிழ்நாட்டுலாம் கிடைக்காது. ஆமா நல்லா பொரோட்டம் கிரோட்டம் துண்ணுட்டோம்.
இளவரசி, பாதத்தில் பணிந்து கேளுமா.
இருங்க.
ஊசி போட்டா வாங்காதா?
வேள்வி, அவன் யாரு?
என்ன யாரு?
ஒரு நாட்டியக்காரி.
எனக்கு அலந்து தான் அம்மன் பாச்ச போடும்.
ஆமா,
அவகிட்ட போய் மன்னிப்பு கேட்கறீ.
வாய போடுங்கப்பா. ஒரு நாட்டியக்காரன் உங்களுக்கு இப்பதான் தெரியுதா?
மோ மா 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 அவர் சண்டை போடாருமா.
அவளா கூட கட்டி போட்டுக்கிறா, அப்ப தெரியல உனக்கு நாட்டியக்காரின்னு.
அவர் ஏன் சண்டை போடுறா?
ஏன் என்ன
அவர் தப்பு ஒண்ணு கூட கிடையாது, எல்லா தப்பும் உன் மேல தான்.
யார் மேலையா?
நீ தான் தப்பு பண்ணிக்கிற.
என்னடா சொல்ற?
டேய்
உங்க அம்மா எப்ப செத்தாங்களோ அப்ப அவருக்கு ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும்.
ஆ, அவர் உன்னை கேட்டாரா?
நீ வைக்கல காஞ்சிங்க தான் கம்மாங்கொல்ல இறங்கிட்டாரு.
ஏய், அவர் உன்னை கேட்டாரா?
டேய்,
அவர் கேட்கணுமா?
ஆ,
நான் போய் பெட்ரூம்ல தலகாணி வாரம் மாத்தலாம்னு பார்த்தா நாலு தலகாணி கீஞ்சு போய்க்குது.
ஏன்
எங்கடா போடா விளங்காதான்.
உங்க அம்மா நினைச்சிட்டு புறாண்டு இருக்கிறாரு.
சனினே? அம்மா, சின்ன சிறு வயதுல இருந்து தாய் முகத்தை பார்த்ததுமா.
நானாடா தலைகாணி
தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தையாவும் என்னுடைய அப்பா தம்மா என்ன வளர்த்து ஆளாக்குனாரு.
ஆவா
அவர் ரொம்ப நல்லவர் அவரை அவரை மன்னிச்சுக்கணுமா. நான் உனக்கு சொல்ல, உன்னுடைய கற்பு போயிட்டு தானே ஆயிடுங்க. உன்னுடைய கற்புக்கு நான் பொறுப்புமா.
என்ன பொறுப்பு? என்ன போய் எனக்கு சொல்யூஷன் இல்லையா?
ஏமா சொல்லி நான் கடையில் விற்கிது வாங்கி வந்து தடிக்கிறியா?
ஆ
அம்மா, என்னுடைய அப்பா தவறு பண்ணிட்டாருல்ல, தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
சொல்லி
அதனால
மா, இங்க நடந்த மேட்ரு என்ன தெரியுமா?
மேட்ரு கரெக்ட்
மேட்டு எடுத்து போட்டாச்சு மேட்டு.
மேட்ரு குவாட்ரு.
புள்ள புள்ளையா?
சொல்லுமா.
அதெல்லாம் இல்லம்மா, அவரை கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமா
சொல்றேன்னு தப்பா நினைக்காத.
சொல்லுங்கம்மா.
ஐயோ
ஐயா, என்ன கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் அழ வந்துட்டாடா.
கேட்டுட்டாளோவா
இல்லம்மா,
ஆ,
ஒழுகுதுமா.
ஏமா
பேன் யாருக்கு இந்த மாதிரி போடுற ஊரா
ஏமா ஏமா ஏந்துங்க, தண்ணியில்
இதுக்கு துட்டு கிட்டு
பேனா?
அடிச்சு மூட பாருங்க.
வாங்கட்டுமா?
உன் வீட்டு பேனால போறியா?
அதுக்கு சொல்லல. அது இருக்கிறாரு அந்த அண்ணா உங்களை ரேப் பண்ணிடுறாரு.
பஞ்சு போச்சு.
நானா நானா
யாரு?
ஏய்,
டேய் டேய் வாய மூடு.
அந்த ஆசை கூட இருக்குதா உனக்கு?
அவங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொன்னாங்க.
சரி சரி விடு விடு.
அம்மா
சொல்லுமா.
போய் போய் ஒரு வேலைக்கார பையன் அவளை சேர்த்து வச்சு பேசுறேன், தகுமா உனக்கு?
அதுக்கு சொல்லல, அவர் உங்களை ரேப் பண்ணிட்டு அவரை கட்டிப்பீங்களா?
அது எப்படி மேடம் கட்டிக்க முடியும் நானு?
அப்ப நான் எப்படி கட்டிக்க முடியும்?
அப்ப போ.
கரெக்டாக கேட்குறமா கேள்விலாம்.
ஏன் நான் கேஸ் கொடுப்பேன்.
ஆ கேஸா
என்ன கேஸ் கொடுப்ப?
ஆமா,
பரவாயில்ல குடுமா.
நீயே தான் வந்து நான் கேஸ் கொடுப்பேன்.
ஒரு கேஸ் ஒரு கேஸ் கொடுக்குதுன்னா அந்த கேஸ் நல்லா போகும்.
யாரா கேஸ்? அடங்கம்மா தலையாப்பா.
ஏய்
ஆரம்பத்துல நான் அரண்மனை உங்களை தங்க வேணாம் தானே சொன்னேன் நானு. எதுக்காக தங்கங்க நீங்க?
நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே.
கூட்டி கிட்ட கை கட்டாம
நான் நான் சொல்லும் போது நீ கேட்டு தானே இருந்தீங்க. அம்மா அதெல்லாம் விடுங்கம்மா.
ஏதோ பொறுப்புகளுக்கு பட்டா கொடுக்குறாங்களே.
ஆஹ் ஓசூர்ல வந்தா எங்கேயுமே ஒரு போவேன். அம்மா நான் சொல்றதை கேளுங்கம்மா.
என்னது
சின்ன சிறு வயதுல தாய் முகத்தை பார்த்து எங்க தாய்க்கு தாயாவே இருங்கம்மா. அது எங்க அப்பா வயசாயிடுன்னு நினைக்காதே.
உங்க அப்பாவை கட்டிக்கிறேன்னா உனக்கு தாயா ஒண்ணு இருக்கிறேன் நானு.
அப்படி ஒன்னா இருந்துங்கம்மா.
மோ பழைய வண்டி ஓட்டணும் வருமா?
இந்த சொத்து தொகை நாடு நகரம் அரண்மனை அடுத்து உன்னுடைய பேரை நான் எழுதி இந்த நாட்டுக்கு உன்னை நான் மகாராணி ஆக்கி காட்டுறேன் நானு.
ஆ
அதெல்லாம் வேணாமா.
இந்த கை கட்டிங்கிறாங்க
ஏம்மா?
சரி சரி,
அங்க இல்ல இங்க.
அம்மா
புள்ளிய போறங்கள புள்ளிக்கு அப்பா யாரா?
எங்கம்மா போற?
இல்லம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ
ஆனா ஒரு விஷயத்தை எல்லாருக்குமே சொல்லணும்.
அப்பா அப்பா
ஏன்னா அவ்வளவு மன வேதனையா இருக்கிறேன் நான்.
சொல்லுமா, ஏங்கப்பா கத்துற?
தாங்க முடியல போல.
என்னன்னா
இதை புடுங்கல.
ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப இவர் நீதி கேட்க வாழாது.
கல்யாணம் பண்ணி வைங்கம்மா.
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஏத்துனா கட்டே மாத்தகம் சாந்திமே சாரா சாம் சாதம் ஆகட்டும் ஆகட்டும் கல்யாணம் ஆகட்டும்.
ஆ கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
ஏய்
பா நீ கட்டாதுப்பா தாலி.
மாலை அப்பா புடிங்கப்பா.
போடுறது தாலி கட்ட தெரியாதா? தாலி குறுக்கு கட்டுறது.
இவரு இவரு இவர் குஞ்சுங்கிறாரு.
ஐயோ புடி, நீயே கட்டு அவங்க. ஏய் எங்க அப்பா போதில் இருக்கிறாரு.
நீங்க பாருங்களா, அவங்க பாருங்க.
ஏதோ ஒண்ணு கல்யாணம் பண்ணி கல்யாணம்
ஏய், எத்தனை பொண்ணுங்க
கையெடு, கைவிடு,
பண்ணிட்டோம்.
தாலி கட்டினா பெரிய பெஞ்ச்
கைவிடு.
சொத்து போடுங்க.
விடு. என்னம்மா இது?
ஆ வயிற்று கீழே குண்டியில.
ஐயோ, இதை வேற மாட்டிட்டு போய் நான் என்னடி பண்றது? கல்யாணம்.
ஏம்மா நான் எங்கெங்க காட்டுறது பேனை? மன்னனா இருந்தவன் மதுவருந்தினேன், அதன் விளைவு என்று மலர் மாலை என்று சொன்னால், நான் ஒரு கொற்றவன் தவறை செய்து விட்டேன். குற்றத்துக்காக அடுத்தவர் குற்றத்தை சுட்டிக்காட்டி நான் தண்டிக்க முடியாது. எனக்கு தான் இந்த திருமணமே நடந்த திருமணம். இது விதியின் விளையாட்டு. அம்மா, இந்த மலர் மாலை கொண்டு சென்று உன் தாய் மணிமேகலை இறந்து விட்டாளே, அவள் உருவப்படத்துக்கு செலுத்தி விடு.
அப்பா என்னுடைய அம்மா படத்துக்கு என்ன செய்யறது? இருக்கட்டும்.
அண்ணா, திருமணம் நல்ல முறையில் முடிந்து விட்டது. பாடி பாடி சந்தோஷமாக இருங்கள். நகர்வலம் வருகிறேன்.
நினைத்தது.